இரண்டாவதாக கர்த்தர் மத்தியில் தேவனுடைய வார்த்தையை கொடுக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக நான் நன்றி செலுத்துறேன். தேவன் பெரியவர், அவர் அதிசயமானவர், அதிசயங்களை செய்கிற கர்த்தர். வேதம் குரு நூற்றி பதினெட்டாம் சங்கீதத்தில் போட்டிருக்கு, கர்த்தரை துதிங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி வேதம் கூறுகிறது. அவரை துதிக்கணும். அவரை துதிக்க துதிக்க அவருடைய கிருபை ரொம்ப நல்லது. நம்ம வந்து அவரை துதிக்க துதிக்க நமக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் துதிக்கும் போது அவர் அந்த இடத்துக்கு வருகிறாராம். அதனால் தேவனுடைய பிள்ளைகளை நீங்க ஆண்டவரை துதிங்க. வசனம் போட்டிருக்குது, ப-, நூற்றி பதினெட்டாம் சங்கீதத்துல ஐந்தாம் வசனம் போட்டிருக்குது, நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே என்னை வைத்தார் அப்படின்னு. தாவீது வந்து நெருக்கு நெருக்கத்தில கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாராம். ஆண்டவர் என்ன செஞ்சாராம், அவரை விசாலமான இடத்துல கொண்டு வைத்தாராம். அப்போ எப்பேற்பட்ட நெருக்கத்துல நீங்க இருந்தாலும் அந்த நெருக்கத்தின் பாதையில நீங்க போய்கிட்டு இருக்கும்போது அவரை நோக்கி நீங்க உண்மையாய் நோக்கி கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு என்ன உண்டுன்னா விடுதலை உண்டு. அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் உயர்ந்த இடத்துல கொண்டு வைக்கிறாராம், விசாலத்துல கொண்டு வைக்கிறாராம். அந்த நெருக்கத்தெல்லாம் மறைவு பண்ணிடுறாரு. அவரை மாத்திரம் நீங்க கூப்பிட்டுக்கிட்டே இருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான். கர்த்தரின் பட்சத்துல இருக்கும்போது நம்ம எதுக்கும் பயப்படக்கூடாது. ஆ, மனுஷங்க ஒண்ணும் பண்ண முடியாது. மனுஷங்களால் என்ன பண்ண முடியும்? ஆண்டவருக்கு முன்னால் நிற்கத்தக்கவன் யாருன்னு வேதம் கூறுகிறது. அதனால ஏசப்பாவுக்கு முன்னால யாருமே நிற்க முடியாது. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நீங்க என்ன செய்ய வேண்டாம், பயப்படாதீங்க. எந்த மனுஷங்களையும் பார்த்து நீங்க பயப்படாதபடி கர்த்தருக்கு மாத்திரம் முன்னால் வச்சு நீங்க நடங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் அவர் செய்து முடிக்கிற தேவனா இருக்கிறார். எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். நான் என் சத்துருக்களின் சரி கட்டுதலை காண்பேன். உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறாங்களா, உங்களுக்கு விரோதமாய் மக்கள் எழும்புகிறாங்களா, சீறுகிறாங்களா, நீங்க வந்து அதை பார்த்துட்டு ஆண்டவரே இப்படி இருக்குதே, நான் இந்த, இந்த இடத்துல தாண்டி எப்படி போக முடியும், ஆண்டவரே எப்ப பார்த்தாலும் எனக்கு முன்னால இருந்து நீங்க சீறிக்கிட்டே இருக்கிறாங்களே ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க என்ன செய்யலாம், புலம்பி தவிக்கலாம். ஆனா நல்லா தானே இருக்காங்க ஆண்டவரேன்னு சொல்லி. ஆனா நீங்க வைக்க வேண்டியது மட்டும் ஆண்டவர்கிட்ட வச்சுக்கிட்டே இருங்க. தேவனை கர்த்தர் பார்த்துக்கொள்வார். அவர் நீதி செய்கிற தேவன். ஒவ்வொரு மனிதர்களையும் இல்ல உள்ளத்திலையும் பார்க்கிறாரு. பார்த்தவர் நீதி செய்கிற தேவனா இருக்கார். ஆனா எதையும் பார்த்து நீங்க என்ன செய்யக்கூடாது, கலங்கக்கூடாது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க எப்பேற்பட்ட நெருக்கத்திலையும் ஆண்டவரை நீங்க நீங்க கூப்பிட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களை விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். யோனா கூட மீனின் வயித்துல இருந்து இந்த நெருக்கத்துல ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது அந்த ஆண்டவ ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அந்த மீன் போய் தா-, யோனாவை என்ன செஞ்சு கரையில கக்கினது என்று பார்க்கிறோம். அதனால மூணு நாள் அந்த மீன் வயித்துல தான் இருந்தான். ஆனா நெருக்கம் வரும்போது அவன் க-, அந்த நெருக்கத்தின் மத்தியில எந்த மனுஷனையும் கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு விடுதலை கிடைக்காது. ஆனா யோனா வந்து என்ன பண்ணாரு, இந்த ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாரு. அந்த நெருக்கத்துல நெருக்கத்துல கூப்பிடும் போது ஆண்டவர் அவர் விடுதலை பண்ணாங்க பார்த்து பார்க்கிறோம். நாம் வேத வசனத்துல பார்த்தோம்னா நிறைய பேரு நெருக்கத்தின் மத்தியில இருந்து தேவனை நோக்கி அபயம் கொண்டு இருக்கிறாங்க. அவ்வளவு பத்தி கர்த்தர் என்ன விடுதலை பண்ணியிருக்கிறாரு. இஸ்ரவேல் ஜனங்களை முத கொண்டு என்ன செஞ்சார் ஆண்டவர், அந்த நெருக்கத்தின் மத்தியில இருந்தவங்களுடைய அவங்களுடைய குக்கர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்க சத்தம், அவங்க வேத படுகிற வேதனைகள் அவர் சமூகத்துக்கு போய் என்ன செஞ்சான், எட்டினதான். ஆண்டவர் வந்து என் ஜனங்கள் தன் என் ஜனங்களுடைய குக்கர்களை கேட்டேன்னு சொல்லி இறங்கி வந்து அந்த மக்களை அந்த எகிப்து தேசத்திலிருந்து வெளியே கொண்டு வரத நம்ம பார்க்கிறோம். ஆனால் எந்த சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் அடிமைத்தனத்தின் நுகங்களை முறித்து கர்த்தர் வெளியே கொண்டு வருவார். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக நீங்க என்னுடைய அருமை யாருக்குமே தெரியலையே, என்னை பத்தி ஒண்ணும் தெரியல, நான் இப்படி இருந்து நெருக்கப்படுகிறேனே, நான் வேதனைப்படுகிறேனே, நான் கண்ணீர் வடிக்கிறேனே, நான் புலம்புகிறேனே, என் குடும்பத்தை இப்படிப்பட்ட பிரச்சனைகள், இப்படிப்பட்ட வேதனைகள் இருக்கிறேன், நான் இதுல இருந்து நான் எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி பதிலா கேள்விக்குறியா இருந்தீங்கன்னா ஆண்டவரை மாத்திரம் நீங்க நோக்கி கூப்பிடுங்க. இயேசுவே எந்த நேரத்திலையும் அவர் இறங்கி வருகிற தேவன். எந்த நேரத்திலையும் இயேசுவே என்னை ரட்சியும் சொல்லுங்க. ஏசப்பா வந்து என்ன செய்வாரு? இறங்கி வருவார். படகுல கூட ஏசப்பா தூங்க போட்டுட்டாங்க. சீசர்கள் இருந்தாங்க. காற்றையும் கடலையும் பார்த்து அவங்க பயந்தாங்க. அதனால அவங்க சொன்னாங்க, எழுப்புறாங்க ஆண்டவரை. அவர் சொல்றாரு, நாங்க மடிந்து போறது உங்களுக்கு கவலை இல்லையான்னு சொல்லி கேட்காங்க. ஏன் பயந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காற்றையும் கடலையும் அதட்டின கர்த்தர் தான் நம்மளுடைய ஆண்டவர். அதனால எந்த சூழ்நிலை யாரா இருந்தாலும் சரிதான், ஏசப்பா பிள்ளைங்களா இருந்தாலும் சரிதான், புறஜாதி மக்களா இருந்தாலும் சரி, ஆண்டவர் தெரியாத ஜனங்களா இருந்தாலும் நீங்க வந்து இந்த செய்தியை கேட்கும் போது எந்த சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தில பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், வேதனைகள், கண்ணீர்கள், எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் தற்கொலை தான் முடிவா அப்படின்னு சொல்லி நீங்க போனீங்கன்னா இல்லை, ஏசப்பா இருக்காங்க, உங்களை விடுவிக்கிற தேவன். கண்ணீர் வடிச்சு ஆண்டவர் சமூகத்தில் நீங்க நினைச்சீங்க, ஆண்டவரை கூப்பிடுங்க. வேதம் கூறுது, கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரமாய் அறுப்பான்னு சொல்லி வேதம் கூறுகிறது. நீங்க ஆண்டவரை எந்த சூழ்நிலை இருக்கீங்களோ அந்த சூழ்நிலை அப்படி இருந்த ஆண்டவரை கூப்பிடுங்க. கர்த்தர் உங்களை விடுதலை பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். கண்களை மூடி நம்ம செபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. அந்த நாளிலும் தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம், நெருக்கத்திலே இருக்கும்போது தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீ விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறீர். எந்தெந்த பிள்ளைகள் எந்த பிரச்சனையிலிருந்து உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ கூப்பிடுகிறார்களோ கர்த்தருடைய ஆவியானவர் அக்னியாய் வெளிப்படும் ஆண்டவரே, வெளிப்பட்டு தகப்பனே எல்லா பிரச்சனைகளும் மாறி போக பண்ணுங்கப்பா. சாத்தானுடைய ஆண்டவரே, சாத்தானுடைய அழிக்கப்படட்டும், பிசாசுடைய அழிக்கப்படட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் காணப்படும் எல்லா பிரச்சனைகளும் மறையட்டும். எல்லா பிள்ளைகளும் கர்த்தருக்கு சொந்தமாய் மாறட்டும் ஆண்டவரே. நீ தூ-, ஆண்டவரே தூக்கி நிறுத்தும் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் தூக்கி எடுத்து நிறுத்தும் ஆண்டவரே, தூக்கி எடுத்து நிறுத்தும் ஆண்டவரே, தூக்கி எடுத்து நிறுத்தும் அப்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.